தமிழக அமைச்சரவையில் இலாக்கா மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக அரசு சட்டத்துறை அமைச்சராக துரைமுருகனை தற்போது நியமித்து உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது நீர்வளத்துறை அமைச்சராக உள்ள துரைமுருகன் கூடுதல் பொறுப்பாக சட்டத்துறையை கவனிப்பார் என்றும் தற்போது அறிக்கை வெளியாகியுள்ளது. மேலும் சட்டத்துறை அமைச்சராக இருந்த அமைச்சர் ரகுபதி தற்போது கனிம வளத்துறைக்கு அமைச்சராக மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது திமுக அரசு ஆட்சி அமைத்து ஏழாவது முறையாக அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.